அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு அதிபதி, அந்த லக்கணத்ததிபதி எந்த இடத்தில் நின்றால் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். லக்னாதிபதி எங்கே நிற்கிறாரு, என்ன நிற்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதை நம்ம சரியாக பார்க்கறதில்லை. பொதுவாக நம்மளுடைய கோரிக்கைகள் தன்மைகள் எல்லாமே என்ன சொன்னோன்னா வளர்ச்சி வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கிறது. அது எல்லாருடைய ஆசைகள் தான், அதை யாரும் வேண்டான்னு சொல்ல முடியாது. லக்னாதிபதிக்கு என்ன கர்மாந்திரம் அப்படிங்கிறது தெரியும். லக்னாதிபதிக்கு என்ன கர்மாந்திரம் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, அந்த கர்மாந்திரத்தால் நாம் ஒரு ஆட்டி படைக்கப்படி அந்த கர்மாந்திரம் நமக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். லக்னாதிபதி எந்த இடத்துல நிற்கணும், நின்னால் அவர் சுகமாக இருப்பார், அதிர்ஷ்டமாக இருப்பார், லக்ஸுரியஸாக இருப்பாருங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிடணும். 12 லக்கணங்களுக்கும் சொல்கிறேன். மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும், மேச லக்கணத்தில் யார் பிறந்துட்டாலும் லக்னாதிபதி என்ன சொன்னான்னா 2, 5, 8, 11 கண்டிப்பாக நிற்கக்கூடாது. 2, 5 ரிஷபத்தில் நிற்கக்கூடாது. அதற்கடுத்து சிம்மத்தில் நிற்கக்கூடாது, விருச்சிகத்தில் நிற்கக்கூடாது, கும்பத்தில் நிற்கக்கூடாது. வாழ்க்கை ஃபுல்லாக இவர்கள் என்னத்துக்காக போராடுவாங்க, ஏதோ ஒன்று. ரெண்டாம் இடம்னா குடும்பம், குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானம் அவர்களுக்கு சிறப்பாக இருக்காது. அஞ்சாம் இடத்துல போய் லக்னாதிபதி இருந்தால் பிள்ளைகளால் கஷ்டம். எட்டாம் இடத்தில் இருந்தால் ரகசிய உறவால் கஷ்டம், இல்லற வாழ்க்கையில் கஷ்டம். 11ஆம் இடத்தில் இருந்தால் எந்த காரியம் எடுத்தாலும் அந்த அவர்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் அங்கே போய் உட்கார்ந்திருந்தால் பாதிப்பை கொடுக்கும். இது எல்லாம் நீங்கள் அனுபவத்திலே பார்த்துக்கலாம். சரி, லக்னாதிபதி 2, 5, 8, 11 நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எங்கே நிற்கலாம் அப்படின்னா லக்கணத்திற்கு 3இல் நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா லக்கணத்திற்கு 7இல் நிற்கலாம், லக்கணத்திற்கு 3இல் நிற்கலாம். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்துக்கு 3இல் நிற்கலாம், 7இல் நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா லக்கணத்திற்கு 9இல் நிற்கலாம். இதுதான் யோகம். அதுக்கடுத்து மற்ற இடங்களில் நின்னால் அப்படின்னா, நின்னால் என்ன சொல்கிறான்னா யோகங்கள் வந்து என்ன சொன்னான்னா நிறைவர அனுபவிக்க முடியாது. ஏன்னா 3ஆம் இடம் என்பது விருத்தி, 7ஆம் இடம் என்பதும் விருத்தி, அதற்கடுத்து 9ஆம் இடம் என்பது பாக்கியம். அதுக்கடுத்து லக்னாதிபதி 10ஆம் இடத்தில் நிற்கலாம்ல சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். 10ஆம் இடத்திற்கும் லக்கணத்திற்கும் தொடர்பு அந்து போயிடும். சார் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் நிற்கலாம்ல, லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்பது என்ன சொல்லலாம்னா உடனே கட்டாய போயிடும். ஏன்னா இவங்க பிறந்த திசை தன்மைகள் கிழக்கு, இவங்க பிறந்த திசை தன்மைகள் வந்து என்ன சொல்கிறான்னா கிழக்கு. ஆனால் இவர்களுடைய லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா கடகத்தில் நின்னால் வந்து வடக்கு பக்கம் போய் நின்றுவார். அப்போ இவருடைய லக்கணத்திற்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசில் போய் நிற்கலாம்ல சார் அப்படிம்பீங்க. தனுசில் நின்னா வந்து என்ன சார் அந்த 6ஆம் இடமாக வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டமாயிரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா 7ல் நிற்கலாம். அப்போ 7ல் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி 7ஆம் இடம் என்பது இவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடியது. லக்கணத்தோடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னா 7க்கு உண்டு. அது நீங்கள் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 9ஆம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடாது, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 12ஆம் இடத்துல போய் இருந்தாலும் லக்கணத்துக்கு 12ல் போய் மறைஞ்சிடும். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுனத்தில் லக்கணாதிபதி நிற்கலாம், துலாத்தில் லக்கணாதிபதி நிற்கலாம், தனுசில் போய் லக்கணம் இந்த இடத்தில் நின்னால் இவர்கள் நம்பர் 1 குவாலிட்டி. பரிச்சித்து பாருங்கள், நல்லா இருப்பாங்க. சரி, ரிஷபத்தில் போய் பிறந்தால், ரிஷபத்தில் போய் ஒருத்தர் பிறந்துட்டாங்க, ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா லக்னாதிபதி எங்கே நிற்கணும்னா லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 5ஆம் இடத்துல வந்து கன்னியில் நிற்கலாம். லக்கணத்துக்கு 5ல் போய் வந்து என்ன சொன்னான்னா கன்னியில் நிற்கலாம். லக்கணத்திற்கு 7, ஏன்னா லக்கணத்துக்கு 3ல் போய் நிற்கக்கூடாது. லக்கணத்துக்கு 3, ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி, ஸ்திரலக்கணத்திற்கு 9 குடையவன் பாதகாதிபதி. அப்போ 9 குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கேந்திரஸ்தானங்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னோன்னா இவர்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வரும். ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருத்தி ஸ்தானமும், அதற்கடுத்து என்ன 6ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடம் இவர்களுக்கு பிரச்சனைக்குரியதாகுது. அப்போ 3ஆம் இடத்துல போய் கடகத்தில் நிற்கக்கூடாது, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து துலாத்தில் நிற்கக்கூடாது, அதுக்கடுத்து மகரத்தில் நிற்கக்கூடாது, மேசத்துலேயும் இவங்க லக்னாதிபதி நிற்கவே கூடாது. வேறு எதில் நிற்கலாம்? எதில் நிற்கலாம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா கன்னியில் நிற்கலாம், கன்னியில் நிற்கலாம், விருச்சிகத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எங்கே போய் நிற்கலாம்?
மீனத்தில் நிற்கலாம். பகை வீடு அதெல்லாம் வந்து அங்கே பகை வீடெல்லாம் அது அப்பாற்பட்டது. அப்போ இது வந்து இவருடைய வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக எய்ம் பண்ணதை அனுபவிச்சிருவாங்க. அதை அவங்க நல்லாவே இருப்பாங்க. இது ஒரு கான்செப்ட். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தா, மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தால் அவருடைய லக்கணாதிபதி கன்னியில் நிற்கக்கூடாது, தனுசில் நிற்கக்கூடாது, மீனத்தில் நிற்கக்கூடாது. அதற்கடுத்து மிதுனத்தில் போய் பிறந்தால் சிம்மத்தில் நிற்கலாம். மிதுன லக்கணமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க லக்கணாதிபதி ஆகிய புதன் வந்து சிம்மத்தில் நிற்கலாம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எங்கே நிற்கலாம் அப்படின்னா அவர்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 9ஆம் இடத்தில் நிற்கலாம், கும்பத்தில் நிற்கலாம், கும்பத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து அவர்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் நிற்கலாம். இந்த 3 இடங்களில் வந்து லக்கணாதிபதி அமைந்தால் நம்பர் 1 குவாலிட்டி. கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கை வந்து எப்படியோ ஜெயிச்சு பெரிய வெற்றியாளர்களாக வந்துடுவாங்க. அதற்கடுத்து கடகத்தில் போய் பிறந்தீங்கன்னு வைங்க. கடகத்தில் போய் யார் பிறந்தாலும் சரளக்கணத்திற்கு 11 கூடையவன் பாதகாதிபதி. இந்த 11 கூடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய சரளக்கணத்தில், அதாவது என்ன சொன்னால் கடகத்தில் போய் பிறந்தால் சிம்மத்தில் நிற்கக்கூடாது, விருச்சிகத்தில் நிற்கக்கூடாது, கும்பத்தில் நிற்கக்கூடாது, கும்பத்தில் நிற்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு 2, 5, 8, 11. அப்போ 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மம், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம், 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் நிற்கக்கூடாது, கண்டிப்பாக நிற்கக்கூடாது. இப்படி நின்னால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ரிஷப லக்கணம், அந்த ரிஷப லக்கணத்திற்குண்டான சந்திரன் 11ஆம் இடத்தில் போய் உச்சம், நல்லா இருந்தார். ஆனால் வாழ்க்கையில் வந்து 47 வயதுக்குள்ளே இறந்து போயிட்டார். ஏன்னா அந்த கடகத்திற்கு 11 கூடிய பாதகாதிபதி வீட்டில் போய் தான் அந்த சந்திரன் உட்கார்ந்துருந்தார். ஆனால் எல்லாரும் நம்ம என்ன நினைப்போம், உச்சம் அப்படிம்போம். அப்போ அந்த கடகத்தில் போய் பிறந்தால் கடகத்திற்கு 3ஆம் இடத்தில் போய் ஒரு லக்கணம் நிற்கலாம். கடகம் சிம்மம் கண்ணியில் போய் நிற்கலாம்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகத்திற்கு 7ஆம் இடத்துல போய் நிற்கலாம். 7ஆம் இடத்துல போய் நிற்கலாம். 7ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா மகரத்தில் போய் நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா 11ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசத்தில் போய் நிற்கலாம். இப்படி நின்னால் அவர்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து அவர்களுக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 1, 4, 7, 10 பாதிக்கும். அப்போ 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேசம், கடகம், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து துலாம், அதற்கடுத்து மகரத்தில் இவர்களுடைய லக்னாதிபதி சூரியன் நிற்கக்கூடாது. நிற்கக்கூடாது. அது சட்டம்தான், அதை மாற்ற முடியாது. அப்போ துலா சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தா, சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா என்ன ஆச்சுன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசுவில் இவருடைய லக்கணம் நிற்கலாம். தனுசுவில் வந்து இவருடைய லக்கணம் நிற்கலாம். அதற்கடுத்து இவருடைய லக்கணம் வந்து என்ன சொன்னால் கும்பத்தில் நிற்கலாம். லக்கணாதிபதி ஆகிய சூரியன் கும்பத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து இவருடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து எங்கே நிற்கலாம்? சிம்ம லக்கணத்திற்கு வந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னார்னா வந்து யார்? மிதுனத்தில் நிற்கலாம். மிதுனத்தில் நிற்கலாம். அப்போ இவர்கள் நல்லா சூப்பரான வாழ்க்கை நடத்துவார்கள். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜோதிடத்தில் வந்து நம்ம எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறோம், என்ன அமைப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்து கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு ஆக்சுவலாகவே 4 கார்னர் ஆகாது. ஏன்னா உபயராசிக்கு 7 குடையவன் பாதகாதிபதி. 7 குடையவன் பாதகாதிபதினா அந்த 1, 4, 7, 10 யாருக்கு நின்னாலும் பாருங்கள், அவங்க வந்து ஒரு போராட்டகரமான வாழ்க்கை போயிருப்பாங்க. அப்போ கன்னி லக்கணம், லக்கணாதிபதி லக்கணத்திலே நிற்கக்கூடாது, 4ல் நிற்கக்கூடாது, 7ல் நிற்கக்கூடாது, 10ல் நிற்கக்கூடாது. நின்னால் போராட்டமாக தான் இருப்பேன். எனக்கு தெரிஞ்ச 1000 ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த போராட்டம் இருக்கும். ஆனால் எங்கே நிற்கலாம்? லக்கணத்திற்கு என்ன சொல்லலாம்னா வந்து 3ஆம் இடத்தில் நிற்கலாம். லக்கணத்துக்கு 3ஆம் இடம் என்பது என்ன சொன்னான்னா நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து 5ஆம் இடம். லக்கணத்துக்கு 5ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம். அந்த 5ஆம் இடம் என்பது என்ன சொல்லலாம்னா மகரமாக வரும். 5ஆம் இடத்தில் நிற்கலாம், 3ஆம் இடத்தில் நிற்கலாம், 5ஆம் இடத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து 7ஆம் இடத்தில் நிற்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் நிற்கலாம். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிலக்கணத்துக்கு பாக்கியஸ்தானாதிபதி யார் என்று சொன்னால் சுக்கிரனுடைய வீடாக வந்துடும். இந்த 3 இடத்தில் நிற்கலாம். 11ஆம் இடத்தில் நிற்கலாமா சார்னா 11ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆகாது.
11ஆம் இடத்துல வந்து அது 11ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா சரியாக வராது. அப்போ என்ன சொல்கிறான்னா கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தால் கன்னி, துலாம், விருச்சிகத்தில் நிற்கலாம். அதற்கு சாதகமான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதற்கடுத்து 5ஆம் இடத்துல நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா 9ஆம் இடத்துல நிற்கலாம். 9ஆம் இடத்துல, 9ஆம் இடம் என்பது என்ன சொன்னால் ரிசர்வ் வீடு, அது மண் வீட்டில் வந்து கண்டிப்பாக நிற்கலாம். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 11ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னால் நிற்கலாம். 11ஆம் இடம் வந்து ஜல வீடாக இருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொன்னான்னா நிற்கலாம். ஆனால் உபயராசிகளில் நிற்கக்கூடாது. அந்த உபயராசிகளில் நிற்கக்கூடாது. உபயராசிகளில் வந்து என்ன சொன்னால் நின்னா இவர்கள் வந்து போராட்டகரமான வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் துலா லக்கணம். துலா லக்கணத்தில் போய் இப்போ நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா லக்கணத்துக்கு 3ல் போய் சுக்கிரன் நிற்கலாம். லக்கணத்துக்கு 3ல் போய் சுக்கிரன். ஏன்னா வந்து ஸ்திரலக்கணத்திற்கு சரலக்கணத்திற்கு ஸ்திரலக்கணங்கள் பாதிப்பாக வந்துடும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல போய் வந்து லக்கணாதிபதி நிற்கலாம். ஆனால் 5ஆம் இடத்தில் நிற்கக்கூடாது. 7ஆம் இடத்தில் நிற்கலாம். 7ஆம் இடத்தில் கண்டிப்பாக நிற்கலாம். ஒன்றும் பாதிப்பெல்லாம் வந்து ஒன்றும் வராது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா 7ல் போய் சுக்கிரன் உட்காந்துருக்காரு சார், காரக பாவனாசி, அது அப்பாற்பட்டது. முதல்ல லக்கணம் நல்லா இருக்கணும். அப்போ அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு எங்கே நிற்கலாம் அப்படின்னா என்ன சொல் 9ஆம் இடத்தில் நிற்கலாம். அப்போ 3, 7, 9ஆம் இடங்களில் இவர்களுடைய லக்கணம் நின்றது என்று சொன்னால் சிறப்பாக இருப்பாங்க. அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிக லக்கணத்திற்கு, விருச்சிக லக்கணம் ஜல லக்கணம். இவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யார் ஆகாதுன்னா காலபுருஷனுடைய 1, 4, 7, 10 ஆகாது. அப்போ மேசம் ஆகாது, கடகம் ஆகாது, துலாம் ஆகாது. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மகரம் ஆகாது. மகரம் ஆகாது. அப்போ இவருடைய லக்னாதிபதி எங்கே நிற்கலாம்? 5ஆம் இடத்தில் நிற்கலாம், மீனத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 7ஆம் இடத்தில் நிற்கலாம், ரிஷபத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா இவருடைய லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் நிற்கலாம். இந்த 3 இடத்தில் நிற்கும்போது என்ன சொன்னால் நன்றாக இருக்கும். இந்த 3 இடத்தில் நின்றால் நன்றாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து 3 3 என்று சொல்லக்கூடிய விருச்சிக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 5ஆம் இடத்தில் நிற்கலாம். 5ஆம் இடத்துல வந்து நிற்கலாம். அது மீனமாக இருக்கிற காரணத்தினால 5ஆம் இடத்தில் நிற்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 7ஆம் இடத்தில் நிற்கலாம். 7ஆம் இடம் இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா பாதகம் பண்ணாது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 11ஆம் இடத்தில் நிற்கலாம். 11ஆம் இடமாகி கன்னியில் நிற்கலாம், பாதிப்பு வராது, நல்லா இருப்பாங்க. இப்படி நம்ம கணக்கெடுத்துக்கணும். அதுக்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு 4 காணர் ஆகாது. 4 காணர் என்ன தனுசு, மீனம், மிதுனம், கன்னியாகாது. இதை தவிர்த்து தனுசு லக்கணத்திற்கு கும்பத்தில் லக்கணாதிபதி நிற்கலாம், கும்பத்தில் நிற்கலாம். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு எங்கே நிற்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது மேசத்தில் நிற்கலாம், 3ஆம் இடத்தில் நிற்கலாம், 5ஆம் இடத்தில் நிற்கலாம். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு எங்கே நிற்கலாம் அப்படின்னா வந்து சிம்மத்தில் நிற்கலாம். 9ஆம் இடம் வந்து சிம்மத்தில் போய் வந்து நிற்கலாம். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த 3 இடத்துல நிற்கலாம். அப்போ 5ஆம் இடத்துல நிற்கலாம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மேசம் ஓகே. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் போய் நிற்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எங்கே நிற்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் யார் வீடு? துலாம். அந்த வீட்டில் நிற்கலாம். நின்னால் கண்டிப்பாக நல்லா பகை வீடு அதில் எல்லாம் பார்க்கணும். உங்களுடைய லக்னாதிபதி இந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கான்செப்டான விதியே இருக்குது. இது ஜோதிட சூத்திரத்தில் வந்து பராசர முறையில் சொல்லப்பட்ட ஒரு விதி. அப்போ அந்த விதியை வந்து நாம் பார்க்கும்போது ஏன் நல்ல இடத்துல இருப்பாங்க? நம்ம பொதுவாகவே சொல்லியிருக்கோம், லக்னாதிபதி தன்னுடைய லக்கணத்திலிருந்து 1, 3, 5, 7, 9, 11 நிற்கணுங்கிறது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளதாக இருந்தாலும் அதில் வந்து நமக்கு வந்து என்ன ரொம்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பியூரிட்டி, ரொம்ப லக்ஸுரிஸை அனுபவிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்தில் நிற்கலாம். 5ஆம் இடத்துல போய் வந்து கண்டிப்பாக நிற்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி லக்கணத்துக்கு 3லையும் நிற்கலாம், 3லையும் நிற்கலாம். ஏன்னா வந்து என்ன சொல்கிறான்னா இந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா நெருப்பு, அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்று, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா நெருப்பு, ஓகே ஆயிரும். அதற்கடுத்து 7ல் நிற்கக்கூடாது, 8ல் நிற்கக்கூடாது, 9ல் நிற்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னால் 11ல் நிற்கலாம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உபய லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா எப்பயுமே சரளக்கணம் நல்லா ஹெல்ப் பண்ணும், ஸ்திரலக்கணங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஆனால் உபயத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உபயமும் ஹெல்ப் பண்ணாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மகரம். இப்போ மகர லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா 2, 5, 8, 11 ஆகாது. அப்போ காலபுருஷனுடைய 2, 5, 8 8 என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், அதுக்கடுத்து கும்பம், இது ஆகாது. அப்போ மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மீன லக்கணம் ஓகே, மீன லக்கணம் ஓகே ஆயிரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏழாவது லக்கணம், ஏழாவது லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகம் ஓகே ஆயிரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா 11வது லக்கணம், 11வது லக்கணம் ஆகாது, 9வது லக்கணம். அப்போ சரலக்கணத்தில் மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 3 7 9 ஓகே. 3 7 9 அவர்களுடைய லக்கணத்திலேருந்து 3 7 9 ஓகே ஆயிரும். அது வந்து என்ன வாழ்க்கை லக்ஸுரிஸாக இருக்கும். அதில் நீங்கள் கவலைப்பட. அப்போ மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து 3 7 9 நல்லாயிருக்கும். பரீட்சித்து பாருங்கள், சக்ஸஸாக இருக்கும். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தால், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா கேந்திரங்கள் ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய மேசம் மேசம் ஆகாது, கடகம் ஆகாது, துலாம் ஆகாது, மகரம் ஆகாது. அப்போ கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மேசத்தில் அவர்களுடைய லக்கணம் இருந்தால் ஓகே, ஓகேவா? அதற்கடுத்து சிம்மத்தில் இருந்தால் ஓகே, பிரச்சனை இருக்காது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு 11ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசில் வந்து இவர்களுடைய லக்கணம் இருந்தால் சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ ஸ்திரலக்கணமாகிய கும்பத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 3 7 11 என்றைக்குமே வந்து அவருடைய லக்கணாதிபதி நின்றுச்சுன்னா நல்லா இருப்பாங்க. அதுக்கடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு 4 காணர் ஆகாது, மிதுனம் ஆகாது, கன்னி ஆகாது, தனுசு ஆகாது, மீனமே ஆகாது. ஆனால் மீனத்திலிருந்து 3வது லக்கணம் ரிஷபம் ஓகே. அதுக்கு வந்து 5வது லக்கணம் கடகம் ஓகே. 7வது லக்கணம் ஆகாது. 9வது லக்கணம் ஆகும். 9வது லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீன லக்கணத்துக்கு 9வது லக்கணம் ஆகும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 11வது லக்கணம் ஆகும். 4 லக்கணங்கள் ஆகும். மற்றவர்களுக்கெல்லாம் உபயலக்கணங்களுக்கு மட்டும் 4 லக்கணங்கள் ஆகும், மற்ற லக்கணங்களுக்கு 3 லக்கணங்கள் தான் ஆகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் இப்படிலாம் இருக்குது அப்படின்னா இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுக்காகத்தான் இதை சொல்கிறது. இதெல்லாம் நுணுக்கங்கள். அப்போ நம்மளுடைய லக்கணங்கள் வந்து எப்படி இருந்தாலும் இவங்க வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில் வந்து ஒரு போராளிகளாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ஜெயிப்பதற்குண்டான வழிகள் வந்து இவர்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்தந்த இடத்துல இது வந்து என்ன சொன்ன இயற்கை வந்து நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிறது. நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். லக்கணாதிபதி இந்தந்த இடங்களில் நின்றால்தான் சிறப்பு. லக்கணாதிபதி வந்து இந்தந்த இடங்களில் இல்லை என்று சொன்னால் அவர்கள் அதற்கு தக்கன ஒரு போராட்டத்தை வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. இது வந்து என்ன சொன்னான்னா வந்து கர்மா என்று சொல்லக்கூடியதன் ஒரு பிரதிபலிப்பு. இதை யாரும் வந்து என்ன சொன்னாலும் மாற்றிக்கிட முடியாது அப்படிங்கிறது நாம் கண்டுபிடித்த ஒரு ஆராய்ச்சியின் உண்மை.
நல்லா வந்து ஒரு வீடியோவை 1க்கு 2 தடவை நீங்கள் வந்து என்ன சொன்னா படிங்க. 1க்கு 2 தடவை நீங்கள் படிக்காமல் திரும்ப வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுவது, ஃபோன் பண்ணி வந்து நான் பேசுனதை வந்து என்கிட்டயே திரும்ப நீங்கள் கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? நான் பேசுனது தெளிவாக பேசுகிறேன். தெளிவாக பேசுகிறத நீங்கள் தெளிவாக படிச்சீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. அப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது வந்து தேவைகள் அப்படின்னா ஜாதகத்தை அனுப்புங்க. ஜாதகத்தை அனுப்பி இதோடு நமக்கு இருக்கிற ஜாதகம் பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு சந்தேகங்களை நிவர்த்தி பண்ண மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து செலவுகளை வந்து நீங்கள் வந்து எதற்காக செலவழிக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. உங்களுக்காக, உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் கண்டிப்பாக செலவழித்து தான் ஆகணும். எதுக்கு இதை செலவழித்து தான் ஆகணும்? நாங்களாம் செலவழித்து தான் படித்தோம், ஓசையாக படிக்கவே இல்லை. நல்லா வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த காலத்திலே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நிறையா செலவழித்து ஒரு குருநாதரை வந்து நம்ம திருப்திப்படுத்தினால்தான் அவர்களிடம் இருக்கிற உண்மையான கருத்துக்கள் நமக்கு வெளியே வரும். சும்மா எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா அள்ளி கொடுப்பதற்குண்டான மனோநிலைகளோ தன்மைகளோ அவர்களுடைய தேவைகள் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தேவைகள் என்பது ஒரு மனம். இந்த தேவைகளை வந்து நினைக்கக்கூடியது யாருன்னா சந்திரன். இந்த தேவைகளை நினைக்கக்கூடிய சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன நினைக்கிறானோ அது வந்து கிடைத்து விட்டால் அவனை அள்ளி கொடுத்துருவான். இப்போ என்னுடைய உண்மையான சொரூபம் என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து கருத்துக்களை சொல்லி வெற்றி பெற வைப்போம். ஆனால் அதற்குண்டான வந்து சில வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கர்மா, உங்களுடைய கர்மாவை நான் சரிபடுத்தி கொடுக்கும்போது என்னை அது பாதிக்கும். அந்த பாதிப்பிலிருந்து நான் தப்புவதற்கு எனக்கு வந்து மேலிடத்தில் ஒரு இடத்துல கப்பம் கட்ட வேண்டியது இருக்குது. ஒரே ஒரு ஜீவசமாதியில் நான் மாதம் 15,000 ரூபா அன்னதானத்துக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் என்ன பண்ணுறது? எப்பயுமே ஓப்பனாக பேசுவது எனக்கு பிடிக்கும். பணம் கேட்குறேன் அப்படின்னு வந்து எல்லாம் நீங்கள் தவறாக நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தவறு. நான் வந்து ஒரு அன்னதான கூடத்திற்கு வந்து மாதம் 15,000 ரூபா வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா நான் எடுத்து வைக்கணும். கரெக்டாக அமாவாசை பௌர்ணமி பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று 5,000 ரூபா வந்து அந்த அவங்க அந்த ஜீவசமாதியோடைய அக்கௌண்ட்டில் நான் போடணும். அப்போ போடும்போது தான் உங்களுக்கு நான் சொல்லிய கர்மாக்கள் உங்களை தப்பிப்பு வைப்பதற்குண்டான கர்மாக்களை நான் வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து தப்பிப்பதற்கு அந்த கர்மாக்கள் என்னை தாக்காமல் இருப்பதற்கு நான் அன்னதானம் செய்துதான் ஆக வேண்டும். அப்போ நான் செய்யாமல் இருந்தால் நான் பாதிக்கப்படுவேன் என்பதை வந்து நான் உணர்ந்த காரணத்தினால் காசு விஷயத்தில் கரெக்டாக இருப்பதற்கு காரணம் இதுதான். இல்லைன்னா ஒன்றுமே தெரியாமல் இருந்தால் வந்து நானும் வந்து என்ன சொல்கிறேன்னா எல்லா சுழல்லையும் வந்து என்ன சொன்னேன்னா பாதிக்கப்பட்டு நான் சின்னாபின்னம் ஆவதை விட அதனால தான் எல்லாமே ரெஸ்ட்ரிக்டடாக இருப்பேன். நான் எப்பயுமே ஆயுளோடு இருக்கணும். அதற்கு வந்து நம்ம ஜோதிடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிடம் கர்மாவை பற்றி சொல்லக்கூடியது. ஒருத்தருக்கு தெரியாத கர்மாவை எடுத்து சொல்லி அவர்களை தப்பிக்க வைக்கும்போது அந்த கர்மா நம்மளை நாடும். அந்த கர்மாவை அழிப்பதற்குண்டான சக்தி அன்னதானத்தில் இருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கிறதுனால நான் வந்து ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கேன். அதனால் வந்து என்ன சொன்னேன், அதனால தான் காசுங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாருமே வந்து ஒரு போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அது யாருக்குமே இல்லாமல் எனக்கும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு வழி தெரிஞ்சதுனால இதை நான் வரைக்கும் இந்த ஃபீல்டில் நினச்சிருக்கோம். யாரும் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களை சமாளிப்பதற்கும் நீங்கள் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கும் நீங்கள் காசை துச்சமாக என்னைக்கு நினைக்கிறீர்களோ, காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து உச்சமானாயே விரயம் பண்ணு வெற்றி அடைவாய். விரயம் பண்ணாவிட்டால் நீ வெற்றி அடைய முடியாது. உன்னுடைய அந்த காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல புதன் போய், புதன் சொல்லக்கூடிய அறிவுக்காரன் வந்து என்ன சொல்கிறான், நீசமாக இருப்பான். எதுக்காக அவனை போய் நீசமாக்குனாங்க? அவன் என்ன சொல்கிறான்னா சிந்தனை பண்ணுவான், சிந்தனை பண்ணுவான். அப்போ சிந்தனை பண்ணும்போது வந்து என்ன சொன்னான்னா வெற்றியாக முடியாது. அப்போ அவன் விரயத்தை பண்ணுவதற்கு உங்களை தயக்கம் வைப்பான். இப்போ நீங்கள் எதுக்கு அந்த சிந்தனையை பண்ணுறீங்க? புதன் என்று சொல்லக்கூடிய அந்த காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல வந்து நேசமாகிறவன் உங்களுடைய சிந்தனை இவ்வளவா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஒரு உண்மையை சொல்லக்கூடிய ஒரு நபரை துவேஷம் பண்ணக்கூடிய மனோசக்தியை கொடுப்பது யார் என்று சொன்னால் அந்த புதன். அந்த புதன். அப்போ சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு என்ன செய்வான்னு தெரியுமா? படக்குன்னு என்ன சொல்கிறான்னா, பானா போதுப்பா அனுபவிச்சிட வேண்டியதாண்டா, எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையில் என்னத்தடா கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய வழியில் போங்க. புதனுடைய வழி, புதன் என்று சொல்லக்கூடியவன் வந்து எப்பயுமே கஞ்சன். நல்லா தெரியும், புதன் வந்து ஒரு கஞ்சன். என்ன காரணம்னா, ஒரு வரி ஏய்ப்பு பண்ணுவதையும், ஒரு வரி ஏய்ப்பு பண்ணுவதற்கு காரணம் தயார் ஆடிட்டர். இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அதை எப்படிடா அந்த பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு வந்து டேக்ஸ் கட்டுவதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன வழி, அதில் எப்படி வந்து குறுக்கு வழி, எங்கே போனால் என்ன வழி, எப்படி, அப்போ குறுக்கு வழியவே சுட்டி காட்டக்கூடிய புதனுடைய ஆதிபத்தியத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திற்கு வாருங்கள். கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜாதகத்தில் நீங்கள் இயக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன வாழுகின்ற வரைக்கும் சிறப்பாக கொண்டு வருவான். நீங்கள் எல்லாரும் புதனுடைய ஆதிபத்தியத்தில் போகிறோம். புதனை எதுக்கு யூஸ் பண்ணணும்? கல்விக்கு மட்டும் யூஸ் பண்ணணும், அறிவுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும். குறுக்கு வழியில் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அவன் கடைசியில் போய் என்ன செய்வான் தெரியுமா? உங்களை மலாத்தி விடுவான்.
புதன் மலாத்தி விடுவான். சுக்கிரன் என்ன செய்வான் தெரியுமா? எல்லா லக்ஸுரிஸ்லையும் போக வச்சு என்ன சொன்னான், கடைசியில் வந்து அவன் வந்து உண்மையாகவே அவன் உச்சமாகிறது எந்த இடத்துல? காலபுருஷனுடைய 12ஆம் இடத்துல வந்து சுகபாகமாக இருக்குண்டான ஒரே ஒரு கிரகம் சுக்கிரன். விரயம் பண்ணினால் வெற்றி, விரயம் பண்ணவில்லை என்று சொன்னால் புதனை மாதிரி நம்மளும் நேசமாகிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இது எதுக்கு சொல்கிறேன்னு எனக்காக சொல்கிறேன், உங்களுக்காக சொல்கிறேன். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த லக்கணாதிபதியை பற்றியெல்லாம் படிங்க. நிறையா ஜாதகம் பார்த்து உங்களை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து என்ன லக்கண புள்ளி என்னங்கிறதெல்லாம் தெளிவுபடுத்திக்கங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.